நம்ம Vishal ஓட Rathnam படத்துல இருந்து ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணி ரெண்டு மூணு நாட்கள் ஆச்சு, நம்மளால பார்க்க முடியல, இப்போ தான் பார்த்தோம். ஸோ அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ரிவ்யூன்னு சொல்ல முடியாது, ஜஸ்ட் வந்து என்ன தோணுச்சு அப்படின்றத தான் பேச போகிறோம்.
யாருடா இவன்?
ட்ரெய்லரை பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, தாமிரபரணி படத்தோட செகண்ட் பார்ட் மாதிரி இருக்கு. அதுலேயும் கிட்டத்தட்ட ஆய்வின்னு கத்திட்டு நான் தான்டா பெரிய ஆளுன்ற மாதிரி தவிட்டே இருப்பார், ஓடிட்டே இருப்பார். கிட்டத்தட்ட அதே விஷயத்த இதுலேயும் பண்ணுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு ஒரு முக்கியமான ரோல் கொடுத்துருப்பாங்களா அந்த மாதிரி. அதை விட Priya Bhavani Shankar க்கு வந்துட்டு ஒரு முக்கியமான ரோலாக இருக்கும்னு நினைக்கிறேன். டைலாக்கே கொடுக்கல, ஆனால் அவங்கள வச்சு தான் படம் முழுக்க முழுக்க அவங்களுக்காக தான் சண்டை போடுறாரு. ஸோ அவங்க தான் உசுறு, எல்லாமே அவங்க தான் அப்படின்னு சொல்கிறாரு. இது இல்லாமல் எப்பயுமே Hari படம் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பாக இருக்கும் இல்லையா, அது கூட இப்போ ரெண்டு கெட்ட வார்த்தையும் சேர்த்துருக்காருன்னு நினைக்கிறேன். Vishal வந்து ஒரு பயங்கரமான ஒரு கெட்ட வார்த்தை பேசுறாரு.
அசிங்கப்படுத்தி இருக்க எப்படி அப்பயா?
அவருக்கு ஈக்குவலாக நானும் சலிச்சவன் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வாசுதேவ மேனனும் ஒரு கெட்ட வார்த்தை பேசுறாரு.
ஒருத்தர் உயிரோட இருக்க மாட்டீங்க, அடிச்சு தூக்கிடுவேன் ஓத்தா.
ஸோ இது படத்தில் வரப்போகிறது இல்லை, ஏன் வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு குடும்பங்கள் பார்க்கக்கூடிய ஒரு படம், ஸோ அதெல்லாம் கட் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி ஓவரால் படம் முழுக்க நிறைய ஃபைட் சீன் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்டர் பிரச்சனை அது இதெல்லாம் வந்துட்டு ஊடியில் ஒரு சில விஷயங்களை கோர்த்துருக்காங்க. கண்டிப்பாக அது முழுக்க கதையோட கதையாக இருக்காது, சரி படத்தோட கதையாக இருக்காது. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேமிலிக்கான பிரச்சனையாக இருக்கும். Priya Bhavani Shankar உக்காக ஒரு சண்டை போடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ ட்ரெய்லர் அந்த அளவுக்கு பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை, மியூசிக் சொல்கிற அளவுக்கு இல்லை. ஸோ வேறு மாதிரி ட்ரெய்லரை கட் பண்ணியிருக்கலாம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். படம் ரிலீஸ் ஆனால் தான் தெரியும். அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது. யாரெல்லாம் இந்த படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.